இன்னைக்கு KARACHEVU வந்து பண்ணி காமிக்க போறேன் உங்களுக்கு. அதற்கு தேவையான பொருட்கள் வந்து 2 கப்பு கடலை மாவு, 1 கப்பு வந்து அரிசி மாவு, நெய் வந்து 3 டீஸ்பூனு, உப்பு, மிளகு. நான் வந்து இன்னைக்கு வந்து மிளகு போட்டு KARACHEVU பண்ணுறேன். பெருங்காயம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கடலைமா, அரிசிமா, நெய் நான் வந்து இதில் போட்டிருக்கேன். இப்போ இதில் பெருங்காய பவுட்ரு, தேவையான அளவு உப்பு, மிளகு, அவங்கவுங்க காரத்துக்கு தேவையான அளவு மிளகு போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து கலந்து தண்ணி விட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். இதெல்லாம் போட்டு இப்படி கலந்துட்டு சுடுற எண்ணெய் வந்து 1 டீஸ்பூன் வந்து விடலாம். இந்த இப்படி சத்தம் கேட்கணும் பொரியிற மாதிரி, அந்த அளவுக்கு சூடு பண்ணிட்டு விடணும். இது விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து மிளகு பிடிக்காது, மிளகு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு வந்து காரப்பொடி வந்து போட்டுக்கலாம். காரப்பொடி மிளகாயை நல்லா பொடி பண்ணிட்டு அது கூட இதில் வந்து சேர்த்து போட்டுக்கலாம். பூண்டு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து பூண்டையும் வந்து அந்த மிளகாயோட சேர்த்து அரைச்சி இந்த பிசையறச்சை இந்த இதோட சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பூண்டு காரப்பொடி போடல, நான் வந்து மிளகு KARACHEVU தான் இன்னைக்கு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதுக்கு மிளகா பொடி ரெடிமேடாக கிடைக்குது இல்லையா, அந்த மாதிரியா மிளகா பொடி சேர்க்கலாமா, இல்லை நம்ம அரைச்சி தான் போடணுமா?
நம்ம அரைச்சி அதுவும் சேர்க்கலாம்.
அதுக்கு
நம்ம அரைச்சி சேர்த்தா இன்னும் நல்லா வாசனையாக நல்லா இருக்கும் பண்ணி.
இது நல்லா ரொம்ப கெட்டியாக பண்ணணுமா, இல்லை ரொம்ப ரொம்ப லூஸும் பண்ணக்கூடாது இல்லைங்களா?
ஆமாம், கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சா நம்ம அந்த புளியிற அளவுக்கு உண்டான இது பிசைஞ்சுக்கணும். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சா கை வலிக்கும் புளியறதுக்கு. இதுக்கு காராசேவுக்கு உண்டான தட்டு இருந்தால் அதில் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். இல்லைன்னா நம்ம தேன்குழல் சோப்பில் வச்சு புளிஞ்சு எடுக்கலாம். கொஞ்சம் மாவு எடுத்து எப்பவும் போல் வந்து நம்ம வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். எந்த பர்ஷனம் பண்ணினாலும் பிள்ளையார் வைக்கணும்.
இது இந்த மாதிரியா இப்போ இந்த மாதிரியா ரிப்பன் பக்கோடா, இந்த KARACHEVU, இந்த மாதிரி மாவு ஐட்டம் பண்ணும்போது தானே பிள்ளையா பிடிச்சி வைக்கணும்.
ஆமாம், மாவு எல்லாம் இது பண்ணுறச்சே பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். இந்த மாதிரி தேன்குழல் சோப்பில் வச்சுட்டு அப்படி இது பண்ணி இது இப்படியே இது பண்ணி நல்லா பொன்னிறமாக நல்லா ஓசை அடங்கின உடனே பொன்னிறமாக எடுத்து வச்சிடலாம்.
இது ஜார்னிலையும் பண்ணுவாங்கல்ல, கரண்டி, பெரிய கரண்டியில வச்சு கூட பண்ணலாமா?
அந்த தட்டு இருந்தால் அந்த ஜாரணி வச்சு வச்சு அப்படி தேய்ச்சிடலாம். அது இல்லைன்னா இந்த மாதிரி தேன்குழல் சோப்பில் வச்சு நம்ம பண்ணிடலாம். இந்த மாதிரி ஆன உடனே எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி தட்டு இருந்ததுன்னா இதுல கூட வந்து நம்ம இப்படி வச்சு மாவை அப்படி வச்சுட்டு இந்த மாதிரி தேய்க்கலாம். அடுப்பை வந்து குறைவா வச்சுட்டு பண்ணணும், இல்லைன்னா கையில வந்து ஆவி அடிக்கும். அது சிம்மில் வச்சு
சிம்மில் கொஞ்சம் லைட் சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா?
ஈஸியா இருக்கும். ஆமா, இந்த மாதிரி தட்டு இருந்தா கூட நம்ம பண்ணலாம். இல்லைன்னா தேன்குழல் சோப்புலயே வச்சு உடச்சு விட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி தட்டுல தேய்ச்சது வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதா வந்து விழுகும் நமக்கு. சாய்ராம். இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு நீங்க எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்க. Thank you.
hi friends, இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை எங்கள் சேனலுக்கு கொடுங்க. Thank you.